Hi guys, Donald Trump and Elon Musk ரெண்டு பேத்துக்கு இடையில ஒரு சூப்பர் ஃப்ரெண்ட்ஷிப் பாண்ட் இருந்துச்சு. இது அண்ட் இன்றைக்கி ஒரு சுக்குநூறாக உடஞ்சி போயிடுச்சு. எஸ், ஒரு பெரிய பிளவு இவங்க ரெண்டு பேத்துக்கு இடையில ஏற்பட்டிருக்கு. என்ன ஏதுங்கிற வேறு சொல்லி அப்படியே ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக பாருங்கள். Now let's get into the video. First, Donald Trump வேர்ல்ட்லே the most powerful man Donald Trump தான். americanpresident தான் வேர்ல்ட்லே பவர்ஃபுல்லான ஆள், அதில் எந்த மாற்றம் வேணாம். இன்னொரு பக்கம் வேர்ல்ட்லே ரிச்சஸ்ட் மேன் elonmusk ஒரு பக்கம். ஸோ ரெண்டு பவர்ஸுமே இத்தனை நாள் ஒன்றா இருந்ததே ஒரு ஆச்சரியம் எல்லாத்துக்கும். ஏன்னா ஒரு பக்கம் பிக்கஸ்ட் பொலிட்டிக்கல் பவர், இன்னொரு பக்கம் biggest money and intellectual power. Yes, so இந்த ரெண்டுமே ஒன்றா இருந்தாங்கன்னா அந்த இடத்துல ஏகப்பட்ட ஈகோஸ் இருக்கும். நான் தான் பெரிய ஆள், நான் தான் பெரிய ஆளுன்னு ரெண்டு பேருமே ரொம்ப டாமினண்ட்டாக இருப்பாங்க. ஏன்னா ஒருத்தர் வந்து பிஸ்னஸ் ஃபீல்டில் டாமினேட் பண்ணுறது, இன்னொருத்தர் பொலிட்டிக்கலி டாமினேட் பண்ணுறது. ஸோ இந்த ரெண்டு டாமினண்ட்டும் ஒன்றா இருந்தால் வேர்ல்டே டாமினேட் பண்ணிகிட்டு இருந்தாங்க, வேர்ல்டே டாமினேட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்களுக்குள்ள சண்டை வந்துச்சுன்னா அவங்க அழிஞ்சிருவாங்க. அந்த மாதிரி தான் ரெண்டு டாமினண்ட்டும் இன்றைக்கி வந்து சண்டை போட்டாங்க. எஸ், இந்த பே பேசிக்காக இந்த ஈகோ கிளாஷ் இருக்க தான் செய்யும். ஸோ அதில் வந்து இன்றைக்கி வந்து உடஞ்சிட்டாங்க. எதனால் உடஞ்சாங்கன்னா, இந்த ட்ரம்ப் வந்து எலெக்ஷனில் ஜெயிச்சதுக்கான காரணம் வந்து எலான் மஸ்க் தான். எஸ், எலான் மஸ்க் சப்போர்ட்டட், ரொம்ப சப்போர்ட் பண்ணார், கேம்பெயின் பண்ணார், தௌசண்ட்ஸ் ஆஃப் க்ரோஸை வந்து ட்ரம்ப்புக்கு கொடுத்தாரு. ஸோ இதனால தான் வந்து ட்ரம்ப் ஜெயிச்சார் ஆக்சுவலாக. ஏன்னா because Kamala Harris ஒரு பக்கம் நல்லா ஓங்கி வந்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த கே அந்த டயத்தில் வந்து சப்ரஸ் பண்ணி ட்ரம்ப்பை தூக்கிட்டு வந்தார் எலான் மஸ்க். ஓகேவா? ஸோ இப்போது இந்த பில்ஸ்லாம் நிறைய பாஸ் பண்ணிட்டுருக்காங்க இந்த america லேருந்து வேர்ல்டுக்கு. ஸோ இந்த பாஸ் பண்ணிட்டுருக்கிற இந்த டயத்தில் இந்த ஒரு பில் பாஸ் பண்ணியிருக்காங்க. அது பேர் வந்து ஒன் bigbeautifulbill. அது ஒன் bigbeautifulbill இல்லை, ஒன் பிக் பியூட்டிஃபுல் பிரேக்கப்ன்ற மாதிரி ரெண்டு பேருக்கு இருந்த bro கூட அப்படியே டேமேஜ் பண்ணிருச்சு. எஸ், ஃபஸ்ட்டு இதை இதை வந்து எலான் மஸ்க் என்ன சொல்கிறாருன்னா, இது வந்து ஒரு டிஸ்கஸ்டிங் அபாமினேஷன். எஸ், கரெக்டாக சொல்லியிருக்கேன். டிஸ்கஸ்டிங் அபாமினேஷன் அப்படின்னா ரொம்ப அருவருக்கத்தக்கமான ஒரு அருவருப்பு அப்படிங்கிறார். அதாவது இதில் ஆக்சுவலாக என்ன இருக்குன்னு ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இது வந்து huge tax cut for rich. எதுக்காக டேக்ஸ் கட் பண்ணுறேன்னு சொல்லி கேட்டாங்கன்னா, அது வந்து டேக்ஸ் கட் பண்ணால் பணக்காரங்களாம் இங்கேயே இருப்பாங்க. ஸோ இங்கேயே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு இன்னும் நல்லா பெனிஃபிட் இருக்கும், பணக்காரங்களாம் இங்கேயே இருப்பாங்க, மேனுஃபேக்சரிங் அதிகமாக பண்ண ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. செகண்ட் வந்து இந்த நம்ம வேர்ல்டுலேருந்து வரக்கூடிய எக்ஸ்போர்ட்ஸ், இப்போ நான் இந்தியாவிலேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறேன் america க்குன்னா, america வில் வந்து என்னோடய வரியை வந்து கூட்டி வைக்கிறது. ஸோ ஸோ that அவங்க வந்து இறக்குமதி பண்ண மாட்டாங்க. அதனால் அவங்க ஊர்லேயே நம்ம தேவையான மேனுஃபேக்சரிங் அவங்களே பண்ணிக்கலாம், பண்ணிக்கிட்டு நம்ம அதிகமாக சோர்ஸ் பண்ணி நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியா. இதனால் அவங்க ஊரில் மேனுஃபேக்சரர்ஸ் அதிகமாக கூடுவாங்கன்ற ஒரு காரணத்தினால இதை கொண்டு வந்திருக்காரு. இதுக்கு எலான் மஸ்க் என்ன சொல்கிறாருன்னா, இது வந்து ஒரு தேவையற்ற ஒரு செயல். ஏன்னா இது வந்து தேவையில்லை, அன்றாட மனுஷனுக்கு என்ன போய் சேரணுமோ அது போய் சேர்ந்துட்டு போகுது. இது எதுக்கு நீங்கள் வந்து இது பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இன்னொன்று, இதை என்கிட்ட கன்சல்ட்டே பண்ணலை அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. கன்சல்ட் பண்ணி அவர் வேணான்னு சொல்லியிருக்கிறாரு. பண்ணதுக்கப்புறம் அவர் வந்து வேணான்னு சொல்லியிருக்கிறாரு. சொன்னதுக்கு வந்து ட்ரம்ப் வந்து என்ன சொன்னா, அவரோட இந்த இவி வெஹிக்கிள்ஸ் மேலே, இவி வெஹிக்கிள் கம்பெனிஸ் மேலே வந்து ரொம்ப த்ரெட்ஸ், அதிக டேக்ஸ் போட்டுருவேன். ஏன்னா இப்போ அவர் பாஸ் பண்ண பில்லுனால அவரோட tesla கம்பெனிக்கோ spacex கம்பெனி இதுக்கோ வந்து எந்த விதமான பெனிஃபிட்டும் இல்லை. அதனால தான் வந்து மஸ்க்கு வந்து இப்படி பேசுகிறாருன்னு சொல்லிட்டு ட்ரம்ப் சைட்லேருந்து குற்றச்சாட்டு. இன்னொரு பக்கம் மஸ்க்கு வந்து என்ன சொல்கிறாருன்னா, ட்ரம்ப் ஜெயிச்சதுக்கு காரணமே நான் தான். இப்படியே சொல்லிட்டார், ஓப்பனாகவே சொல்லிட்டார். ட்ரம்ப் ஜெயிச்சதுக்கு காரணமே நான் தான், நான் இல்லைன்னா ட்ரம்ப் வந்து எலெக்ஷன் தோற்றுருப்பார் கண்டிப்பாக. அண்ட் ஆல்சோ ட்ரம்ப்பை பற்றி என்னென்னமான ரகசியம்லாம் எனக்கு தெரியும், அது ஒரு நாள் மக்களுக்கு இடையே வெளியே வரும். ட்ரம்ப்பை வந்து இனிமேல் வந்து இந்த ரூல் பண்ணக்கூடாது, கோர்ட்டில் போய் நிப்பாட்டிடணும் ட்ரம்ப்பெல்லாம் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாரு. இது வந்து இப்போது ட்ரம்ப்பு வந்து இப்படி பண்ணான்னு சொல்லிட்டு எலான் மஸ்க் சொல்ல, எலான் மஸ்க் இப்படிப்பட்ட ஒரு ஆள், சீப்பான ஆள் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் சொல்ல, ஸோ உங்கள் ரெண்டு பேருக்குமே ஒரு பெரிய கிளாஷ் ஆகி ட்ரம்ப் சைடில் வந்து இப்போ வந்து எலான் மஸ்க் வந்து ரொம்ப ப்ரெஷர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா பிரசிடென்ட், ஸோ இன்னும் டைம் வந்துச்சுன்னா இது வந்து whitehouse விட்டு அவர் வந்து, ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் ட்ரம்ப் எலெக்ஷனை ஜெயிச்சிட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு போஸ்டிங் கொடுத்து எலான் மஸ்க் வந்து whitehouse லேயே தங்க வச்சுட்டு இருந்தாங்க. ஸோ இன்றைக்கி வந்து அது ஒரு பிக் பியூட்டிஃபுல் பிரேக்கப் ஆன பிறகு எலான் மஸ்க் வந்து வெளியேறுற மாதிரி ஒரு நிலமை தான் america வில். ஸோ இதனால் வந்து அவங்க அமெரிக்க மக்களிடையே ஒரு போராட்டம், யார் சைடு ரைட்டு யார் சைடு தப்பு அப்படின்ற மாதிரி. பேசிக்காகவே ரொம்ப நாளாக வந்து ட்ரம்ப் மேலே தான் குற்றச்சாட்டு எல்லாத்துக்குமே. ஏன்னா வேர்ல்டு ஃபுல்லாக எல்லாத்துக்குமே ஒரு புள்ளி வச்ச மாதிரி ட்ரம்ப்பு பார்த்துருக்குற வேலை, இந்த டேக்ஸ் பில்லாக இருக்கட்டும் எல்லாமே. ஸோ இது வந்து யாருமே ட்ரம்ப் மேலே சாட்டிஸ்ஃபைடாக இல்லை, இன்க்ளூடிங் அமெரிக்கன்ஸ். ஸோ america வோட இத்தனை வருஷம் லெகசியை வந்து ட்ரம்ப் வந்து காலி பண்ண மாதிரி ஒரு செயல் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இன்னொன்று, ஒரு கவர்மெண்ட்டில் வந்து ஒரு புதுசாக ஒன்று ஃபார்ம் பண்ணார். என்னென்னா, இந்த ஃபார் எக்ஸாம்பிள் இப்போது ஒரு ஆஃபீஸில் இத்தனை பேர் எல்லாத்துக்குமே வந்து கரெக்டாக ரெகுலரான வேலை இருக்கணும், யாருமே வேலை இல்லாமல் இருக்கக்கூடாது. ஸோ அப்படி வேலை இல்லாமல் இருக்கிற ஆள் எல்லாத்தையுமே தூக்கிடுங்க, எல்லாத்துக்குமே வந்து என்கேஜாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி. அதாவது உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணுன்னா, நம்ம ஊரில் இந்த நூறு நாள் வேலை திட்டம்னு சொல்லிட்டு பெண்கள்லாம் வந்து வேலைக்கு கூப்பிட்டு போவாங்க. சில நே சில நேரங்களில் சில இடத்துல வந்து நான் அவங்களுக்கு ரெகுலராக வேலை இருக்கும். ஆனால் சில நேரங்களில் உட்காந்து மரத்தடியில் உட்காந்து அரட்டை அடிச்சிட்டு இருப்பாங்களா. ஸோ அந்த மாதிரி எதுவுமே இருக்கக்கூடாது. ஸோ அதில் எல்லாத்தையுமே பிடுங்கிடணும், அவங்க எல்லாத்தையுமே அனுப்பி விட்டுறணும் இப்படின்ற மாதிரி வந்து ஒரு ட்ரம்ப் சைட்லேருந்து பண்ணிகிட்ருக்காரு. ஸோ இது வந்து america க்குள்ளேயே நிறைய கான்ட்ரவர்சரி வந்து உருவாக்கிக்கிட்டு இருக்குது. ஸோ எலான் மஸ்க் வந்து தனியாக கட்சியே கூட ஆரம்பிச்சிடலாம் போலன்ற அளவுக்கு அவர் ஒரு பக்கம் தள்ளப்பட்டார். ஸோ இப்போ வரைக்கும் இதுதான் நியூஸ். ஆனால் இது வந்து நம்ம ஜெயம் ரவி அவங்க ஒய்ஃப் எப்படி சண்டை போட்டிருந்தாங்க ஆன்லைனில், அந்த மாதிரி ரெண்டு பேருமே வந்து எக்ஸில் சண்டை போட்டிருக்கிறாங்க. ஸோ அடுத்து என்ன நடக்குங்கிற பார்க்கலாம். Wills wait and watch. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.